Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் கேட்டுக்கொண்டதை தேவன் பவுலுக்கு கொடுக்கவில்லை. அவனுக்கு இன்னும் சிறப்பான சிலவற்றை கொடுத்தார். ஒரு பெரிய வாக்குத்தத்தம். கிறிஸ்து மூலமாக ஆவிக்குரிய வாழ்வில் வலிமையாக இருக்க பவுல் விரும்பினால் அவன் தன்னில் தானே பலவீனனாக இருக்க வேண்டும். அவன் பலவீனம் தெரிந்திருக்க வேண்டும். முள்ளை தாங்கிக் கொள்ளவும் அதிலிருந்து ஆவிக்குரிய நலன்களை பெறவும் கிறிஸ்து அவனுக்கு திறனளிப்பார் என்பது வாக்குத்தத்தம். எந்த வேதனையையும் அல்லது கஷ்டத்தையும் அல்லது ஆபத்தையும் அல்லது எந்த காரியத்தை செய்யவும் அல்லது பாரத்தை சுமப்பதை அதற்கான வல்லமையை நமக்களிக்காமல் அவைகளை சந்திக்க நம்மை தேவன் அழைக்க மாட்டார். அவருடைய ஜனங்களுக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா சந்ததியிலும் அவருடைய கிருபை போதுமானதாக இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு நம்முடைய பலவீனங்களிலே தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லமையுடையவராயிருக்கிறார். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்திலே 11ஆம் வசனம் 12ஆம் வசனம் வாசிக்கிற பொழுது, அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்துக்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றான். அதற்கு அவர், நான் உன்னுடனே இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். ஆம், மோசேயை தேவன் பார்வோனிடத்திற்கு அனுப்புவதற்கு முன்பதாக மோசே அநேக காரியங்களை குறித்து சூழ்நிலைகளை குறித்து அவன் பேசுகிறான். நான் திக்குவாய் மந்த நாவும் உள்ள மனுஷன், நான் மிகவும் பலவீனமானவன், இதை போன்றதான காரியங்களை அவன் வெளிப்படுத்துகிறபடினாலே ஆண்டவர் அந்த இடத்துல சொல்லுகிறார், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா, உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், நம்மோடு ஆண்டவர் இருந்தால் நம்முடைய பலவீனங்கள் எல்லாம் அது ஒன்றுமே இல்லை. நம்மை பலவீனப்படுத்தி தான் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம் அல்ல. ஆனாலும் நம்முடைய பலவீனத்தின் மத்தியிலே நாம் தேவனுக்காக நிற்கிற பொழுது தேவன் ஒரு புதிய பலத்தை அந்த வேளையிலே அந்த நிலையிலே நமக்கு செய்ய வல்லமையுடையவராய் இருக்கிறார். இந்த நாட்களிலே உங்கள் சரீர பலவீனங்களை குறித்து, உங்களுடைய சூழ்நிலைகளை குறித்து, எனக்கு என்ன ஒத்தாசை இருக்கிறது, எனக்கு என்ன பலம் இருக்கிறது, என்னுடைய பின்புயம் என்ன, என்னுடைய பின் பலம் என்ன என்றெல்லாம் நீங்கள் யோசித்து பயந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், உன் பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். அப்படின்னா நீ பலவீனப்பட்ட போதிலும், நீ பலவீனனா இருந்தாலும் என்னுடைய பலன் உனக்கு அந்த இடத்துல நீ செய்ய வேண்டிய காரியத்தை செய்து முடிக்கத்தக்க அளவில நீ பலவீனம்தான். ஆனா அந்த பலவீனத்தோட என்னுடைய காரியத்தை செய்யும்படிக்கு நான் உனக்கு பலனை தருகிறேன், பலத்தை தருகிறேன் என்று தேவன் இந்த இடத்துல வலியுறுத்துகிறதை நாம் சற்று புரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். ஆகவே இந்த நாளிலே பிரியமானவர்களே, தேவனுடைய பலம், தேவனுடைய பலன் நமக்கு போதுமானது. அதனால தான் சொல்லப்பட்டிருக்கிற என் கிருபை உனக்கு போதும். நம்முடைய வாழ்விலே அவருடைய கிருபை இல்லை என்று சொன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. அவருடைய கிருபை தான் இந்நாள் வரையிலும் நம்மை தாங்கி வழி நடத்தி வருகிறது. அதனால் தான் பக்தர்கள் அநேகர் பாடுகிறார்கள், உங்க கிருபை தான் என்னை வாழ வைத்தது, உங்க கிருபை தான் என்னை தாங்கி நடத்தியது என்றெல்லாம் பாடியிருக்கிறார்கள். ஆகவே இந்த நாளிலும் கூட பிரியமானவர்களே, உங்களுடைய பலவீனத்திலே கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லமையுடையவராய் இருக்கிறார். அதனால் தான் சொல்லப்பட்டிருக்கிற, உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும், என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி கர்த்தர் நிச்சயமாக நம்மை வழி நடத்துவார். பயப்பட வேண்டாம். God bless you.